தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இன்னைக்கு என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை. கதை சொல்லும் நேரம். எல்லாரும் ஆவலா காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். ஒரு அரசர் அந்த நாட்டுக்கே விருந்து வைக்கப் போகிறார். வாசல்ல வந்து அரண்மனை வாயிலில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இன்னைக்கு விருந்து, எல்லாருக்கும் அரசர் விருந்து கொடுக்க போகிறார்னார். பல வகையான நல்ல சுவையான உணவுகள் பரிமாறப்படும். அத்தனை பேரும் வந்து சாப்பிடலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், ஒரு என்னன்னு கேட்டா ராஜ உடையில் வர வேண்டும். எல்லாரும் வந்து அழுக்கா அப்படிலாம் வரக்கூடாது, ராஜ உடையில் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க. அப்பொழுது ஒரு பிச்சைக்காரன் அந்த பக்கம் போறான். அவனுக்கு யோசிச்சு பாருங்க, அந்த பிச்சைக்காரனுக்கு உணவுன்றது எல்லாரும் சாப்பிட்டது போக மீதி தான் கொடுப்பாங்க. ஆனா அரண்மனையில உணவு எவ்வளவு நல்லா இருக்கும், இந்த உணவை நம்ம சாப்பிடணும் ஆசையா இருந்தது அவனுக்கு. ஆனால் ராஜ உடை அப்படி சொல்றாங்களே, நம்ம எங்க போவோம் ராஜ உடைக்கு, நம்ம கிட்ட இருக்க இந்த கிழிந்த உடை தானே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்கிறான். யோசிக்கும் பொழுது அரண்மனை வாயிலில் இருக்கும் காவலாளியிடம் கேட்கிறான், நான் அரசனை பார்க்க வேண்டும் அப்படின்னு. எதுக்கு பார்க்கணும், அப்படிலாம் விட முடியாது உன்னை அப்படின்னு. இல்லை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு போகும்போது சரி பார்க்க அரசர் சொல்றார், அனுப்பி வை உள்ள அப்படின்னு. உள்ள வந்து கேட்கிறார், எனக்கு விருந்து சாப்பிடணும், ஆனால் நீங்க என்ன சொல்றீங்கன்னா ராஜ உடை அப்படின்றீங்க, என்னிடம் ராஜ உடை எங்க போறது, நான் கிடையாது அப்படின்னு. உங்ககிட்ட இருக்கிற பழைய ட்ரெஸ் என்ன ஒன்று உடை ஏதாவது கொடுங்க, அதை நான் வந்து போட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றான். ராஜா என்ன பண்றார், தன்னிடம் இருக்கும் ஒரு ராஜ உடையை எடுத்து கொடுக்குறாரு, போட்டுக்கோன்னு. போட்டுக்கிட்டு பார்க்கறான். இவனுக்கு ஒரே சந்தோஷம், இப்ப இவ்வளவு அழகா இருக்கேன்னா நானு, இந்த உடை எனக்கு இவ்வளவு கச்சிதமாக பொருந்தி இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு அரசருக்கு நன்றி கூறி உள்ள போய் உட்காந்து நல்லா சாப்பிட்றான் திருப்தியா. வகை வகையா இனிப்புகள், காரம் என்னென்னவோ இருக்கு, பழரசங்கள், பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டவரும் அவனுக்கு ரொம்ப திருப்தியா. அது வாழ்க்கையில இந்த மாதிரி உணவு அவன் சாப்பிட்டதில்லை, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் வெளியில வந்து என்ன சொல்றான், இந்த உடையை நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்றான். அதுக்கு அரசர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நீயே வச்சுக்கோ, இது வந்து கிழியாது, அழுக்காகாது, நீ துவைக்கவும் வேண்டாம், எப்படியும் வேண்டாம், நீ இப்படியே இதை போட்டுக்கிட்டு இருக்கலாம், ஒன்றும் ஆகாது அப்படின்றா. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னு சொன்னா, கிளம்புறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு மூட்டை இருக்கு, எடுத்துக்கிறான். இது என்னன்னு கேட்டால் என்னுடைய பழைய ட்ரெஸ்ஸு, நான் அதனால நான் வந்து இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போறான். இல்லை இதை தான் நீ துவைக்க வேண்டாமே, எதுவுமே பண்ண வேண்டாமே, இல்லை என்கிட்ட இருக்கட்டும் என்னோட பழைய உடை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போறான். போகிற இடத்துக்கெல்லாம் அந்த அழுக்கு துணியை கையில மூட்டை கட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கான். எல்லாரும் இவனை அழுக்கு மூட்டை தாத்தானே கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நாள் போச்சு, அந்த அழுக்கு மூட்டையோடயே இருக்கான். அரசர் வராரு, நான் உங்ககிட்ட தான் சொன்னேன் இல்லையா, இந்த நான் கொடுத்த உடை வந்து அழுக்காகாது கிழியாதுன்னு சொன்னனே, அப்படி இதை நீ ஏன் வச்சுக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்றான். அப்பதான் அவனுக்கு ஒரு புரிதல் வருது, இத்தனை வருஷமா நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னமும் இந்த அழுக்கு மூட்டையை கூட வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்பிக்கை இல்லை, நம்ம வந்து அந்த நம்பிக்கை இல்லாம ஒருத்தர் சொல்லியிருக்காரு அரசர் அப்படிங்கும்போது இல்லை அழுக்கு வச்சுக்கணும்னு சொல்லி வச்சுட்டு இருந்தான்.
இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா, நம்மளோட அழுக்கு மூட்டை என்பது என்ன என்றால், நம்மிடம் உள்ள குணங்கள், முடிந்து போன விஷயங்கள், யாரை பற்றியாவது தப்பான விஷயங்கள், யாரோ என்னைக்கோ திட்டிருப்பாங்க, அதை மனசுல சுமந்துக்கிட்டு இருப்போம். இது எல்லா அழுக்கு மூட்டை என்பது நம்மிடமும் இருக்கிறது. அதை நாம் அகற்ற வேண்டும். எப்படி அகற்ற வேண்டும் என்றால், ராஜ உடை போல் நம்மிடம் தியானம் இருக்கிறது. அந்த தியானம் வரும்பொழுது தியானம் நம்மை காப்பாற்றும், தியானம் நம்மை நல்வழிப்படுத்தும் என்கின்ற ஒரு குணம் வேண்டும். அந்த குணம் வரணும்னா தொடர்ந்து தியானம் செய்து பழைய குப்பைகளை அகற்றி ஒரு புது மனிதனாக, நல்ல ஆன்ம வளர்ச்சி பெற்ற மனிதனாக, ஒரு ஆற்றல் மிக்க ஒரு மனிதனாக வாழ வேண்டும். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், குப்பைகள் அகல்வதற்கும் நிறைய விஷயங்கள் மாறணும் அப்படின்னு சொல்லும்பொழுது தொடர்ந்து தியானம் செய்து நம்மிடம் உள்ள பழையன கழிதல் புதியன புகுதல், புதிய எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல வார்த்தைகள், நல்ல வாழ்க்கை முறை, நல்ல சைவமாக மாறுவது, இது அத்தனையும் தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்படி செய்யணும்னா தியானம் தொடர்ந்து செய்வோம். தியானத்தினால் ஞானம், ஞானத்தினால் முக்தி. நன்றி.